முகத்தை கூட நான் பார்க்கல சாமி.
அதாவது குழந்தை பிறந்ததுக்கு நீங்கள் போய் பார்க்கல, ஆஸ்பத்திரியில் போய் தங்கலை, இருக்கல கூட மாட, அதனால உங்களுக்கு கோவம், உங்கள் மேலே கோவம்.
ஆமாம் ஆமாம், விட மாட்டேங்குது.
இப்போ குழந்தைய பார்க்க விட மாட்றாங்க.
இருக்கும்போது இன்குபேட்டரில் பாப்பா இருந்துச்சு. ஷீலா வந்து மயக்கத்தில் இருந்தா. எனக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு எனக்கு என்ன இருக்குப்பா?
அம்மா பையன் நான் இருக்கேம்மா.
இது இங்கே இருக்கிறீங்க சேலத்துலேருந்து உடனே ஓடி வர முடியுமா சாமி?
ஆ
நீங்கள் அதே போதும் எனக்கு நீங்கள் சொன்னது சொல்லுங்க பார்க்கலாம்.
வந்துடுறேன் நான், கண்டிப்பாக நான் வரேன், வராமல் இருக்க மாட்டேன், நான் வந்துடுறேன்.
அருணாவை எடுக்கணும், கொலுசு எடுக்கணும், குட்டி பாப்பாவுக்கு மோதிரம் எடுக்கணும். இது ஒரு பாட்டிங்கிற முதல்ல என்ன செஞ்சேன்னு ஷீலா கேட்கும். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சேன், ஆட்டம் முழுக்க விற்று. சரின்ட்டு ஆட்டம் முழுக்க விற்று அதை எடுத்தேன். இந்த மாதிரி தான் எடுத்தேன். இதோட மோசமான இருக்கான்னு சுடுகாட்டில் தான் அந்த பிள்ளை வளர்ந்தது. நைட்டு 5 மணிக்கே நான் போயிடுவேன் அந்த பிள்ளையை வளர்த்துறதுக்கு. ஒரு ஹாஸ்டல் 2 ஹாஸ்டலில். இப்போ எலி தூக்கி அப்படி போட்டாச்சு. எனக்குள்ள மனசு வேதனை எனக்கு மட்டும் தான் தெரியும், ஏசப்பாவுக்கு மட்டும் தெரியும். யாருக்கிட்டையும் நான் சொல்லவும் மாட்டேன், காட்டிக்கவும் மாட்டேன். இது மாதிரி தலகாணி பலூனுன்ட்டு இந்த மாதிரி எந்த பொண்ணுங்களுக்கு இது ஒரு தடவை சொல்கிறேன், என்ற மகள் மட்டும் நீங்கள் வாசிக்காதீங்க. தலகாணி பலூனு இதெல்லாம் யாரையும் பார்த்து எந்த மாசமா இருக்கிறவங்களும் தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன். சீலாவோடைய குழந்தையை திட்டுறா, அவனை திட்டுறதுக்கு நீ யாருடா வெங்காயம்? ஏன்னா தரதல உனக்கு அறிவு இருக்கிற அறிவு கட்ட முண்டம். அந்த ஏழைகளை கண்ட உனக்கு எள்ளுண்டை இடம் உனக்கு அறிவு இல்லை, நீயும் தானே 2 பேத்து வச்சுக்கிற.
அந்த தான் வந்துட்டு இருக்கேன் பாருங்க மேரியம்மா, பாருங்க எவ்வளவு உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா சாமி, ஆடு ஒரு கேவலங்கிறாங்க. இதோட இருந்தா தான் சாமி நான்
ஐயோ கேவலமே கிடையாதும்மா, நான் வேணா சாணி எழுறது கூட ரெடி.
பார்த்துக்கோங்க செல்லக்குட்டிகளா. தம்பியை பார்த்தா சாணி எழுற மாதிரியா இருக்குது. எனக்கு தான் தலையெழுத்துனாக்கா தம்பி சேர்ந்து எடுக்கிற வாங்குது. ஏன்னா தம்பிக்கு தொப்பை போதா தொப்பை ஏட்டமும் இருக்குது. இந்த பால் வடிஞ்ச முகத்தை பார்த்து நீங்களே சொல்லுங்க, இது நியாயமா? எனக்கு தான் பில்லு வேணும், நைட்டுக்கு என்ன பண்ணுறது, பிள்ளைய கத்துவாங்கன்னு சொல்லி என்ற தலை.
சரி, என் பேர் ஞாபகம் இருக்குல்லம்மா?
இருக்கு. srivasanth சாமி. பாப்பா பேர் ruthika. அவங்க அடிக்கடி பாப்பா வீடியோ போடுவாங்க. இப்போ பாருங்க, எல்லாம் பையனே வேண்டாங்கிறாங்க, பிள்ளைங்க தான் வேணுங்கிறாங்க. ஏன்னா நானும் ஷீலாவுக்கு பிள்ளை தான் கேட்டேன், அது மாதிரி பிள்ளை தான் பிறந்திருக்குது, இவங்களுக்கு பிள்ளை தான் பிறந்திருக்குது. ஆனால் பிள்ளைங்களுக்கு இருக்கிற இது வந்து லட்சுமி காலை வந்து யாருக்கும் கிடையாது. அதனால பிள்ளைங்களுக்கு நிறையா ட்ரெஸ் போட்டு எடுக்கணும். ஒரு ட்ரெஸ் போட்டால் கூட அப்பா கூட ஓடும், ஒரு தக்காளி வாங்கணும்னா அப்பா கூட இல்லையா தம்பி?
கண்டிப்பாம்மா.
ஓ
இப்போ உங்கள் பேத்தியை பார்த்த கையோடு அப்படியே நேராக உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பார்த்துட்டீங்களா?
ஆமாம்மா, ஏ செல்லம் அப்படியே தங்கமாட்ட ஜொலிக்குதுமா.
எப்படி இருக்கு என்ற செல்லக்குட்டியை?
எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு பாப்பா தூக்கும் போது. ம்,
சாமி என்ன தான் பிரித்து வச்சுட்டாங்க, பார்க்க வேண்டாம்னு ஆஸ்பத்திரியில் வரலன்னு. நீங்களே பாருங்க, 1 2 இருக்குது. முகத்தை கூட நான் பார்க்கல சாமி. இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நீ பார்க்கவே வர வேண்டான்னு. இந்த நெல்லை தம்பி கூட வந்துட்டு இருக்கு. 2 நாளைக்கு வரும்.
என்ன காரணம்?
ஆஸ்பத்திரியில் போய் நான் பார்க்கலையா, வந்து கூட இருக்கலையா.
நீங்கள் ஏன் பார்க்கல அந்த காரணம்?
அந்த காரணம் இது ஆடெல்லாம் கூட சீலா போய் ஒரு நைட்டு போய் இருந்தேன்.
ம்,
இங்கே இருக்கும்போது 2 ஆடு குட்டி போட்டு ஒரு ஆடு 2 குட்டியும் சாகடிச்சு போடுச்சு. எல்லாம் மிதிச்சு குடல் வந்து குந்தாணி வந்து. அதனால நான் சொன்னேன், சீலா ஒரு நாளைக்கு இருக்கிற இன்னொரு அம்மா விடுறேன் இருந்துக்கிட்டோம், யார் ஒரு ஆள் தான் இருக்கணுங்கிறாங்க, 2-3 பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்படின்னு நம்ம இருந்த சாமி அந்த புள்ள வந்து நல்ல இதுக்கு வர்றதில்ல, கட்டுப்பட்டு வர மாட்டேங்குது. நீ வராத, நீ வராத, நீ வராத.
அதாவது குழந்தை பிறந்ததுக்கு நீங்கள் போய் பார்க்கல, ஆஸ்பத்திரியில் போய் தங்கலை, இருக்கல கூட மாட.
ஆமாம்
அதனால உங்களுக்கு கோவம், உங்கள் மேலே கோவம்.
ஆமாம், விட மாட்டேங்குது.
இப்போ குழந்தைய பார்க்க விட மாட்றாங்க.
ஆனால் ஒரு நாள் இருந்தேன், இல்லன்ட்டு இல்லை. இருக்கும்போது இன்குபேட்டரில் பாப்பா இருந்துச்சு. ஷீலா வந்து மயக்கத்தில் இருந்தா. யார் வர்றா யார் போகிறான்னு ஷீலாவுக்கு தெரியுதில்லை. நான் அப்பையும் கேட்டேன் 12 மணிக்கு எங்கே என் குழந்தைன்னு கேட்குது.
ம்.
அண்ணத்துக்கு போய் டாக்டர்கிட்ட போய் அந்த குழந்தைய கேட்க முடியுமா? தூரத்தில் நின்று பாரு, ஒரு ஆள் தான் கைப்பட பார்க்கணுமா, ரெண்டு ஆள் பார்க்கக்கூடாதாம்மா?
ஷீலாக்கு என்னென்னா அம்மா வரலையே அப்படின்னு, உங்களுக்கு என்னென்னா புள்ளையும் பார்க்கணும், இங்கே ஆட்டுக்குட்டி இருக்கு அதையும் பார்க்கணும்னு நீங்கள் ஒரு பக்கம்.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக. என்னைய வந்து இப்போ வந்து ஷீலா வந்து பார்க்கலாங்கிறாங்க, வாசனம் தான். இன்றைக்கி வந்து ஷீலாவுக்காக நல்லாத்தையும் இறந்துட்டு குட்டி குஷ்பலெல்லாம் நான் இறந்துட்டு இவங்க போயிரு ஷீலா. எனக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு எனக்கு என்ன இருக்குப்பா?
அம்மா பையன் நான் இருக்கேம்மா.
இவங்க இருக்கிறீங்க சேலத்துலேருந்து உடனே ஓடி வர முடியுமா சாமி?
ஆ
நீங்கள் அதே போதும் எனக்கு நீங்கள் சொன்னது சொல்லுங்க பார்க்கலாம்.
வந்துடுறேன், நான் கண்டிப்பாக நான் வரேன், வராமல் இருக்க மாட்டேன், நான் வந்துடுறேன். இருந்தாலும் உங்களுக்கு ஆறுதலுக்கு நான் இருக்கேன்ல, அதெல்லாம் வருத்தப்படாதீங்க.
இருக்கிறீங்க தான்.
இருந்தாலும் ஷீலாவும் சங்கர் இருக்கிற மாதிரி இருக்காது.
பாருங்க, இப்போ ரெண்டு போனும் பண்ணுறேன், சுவிட்சாப்பு சுவிட்சாப்புன்னு வருது. உங்கள் பக்கத்தில் இருந்தாலே ஃபோன் எடுக்க மாட்டேங்க. பாப்பாவோட ஃபோன் எடுத்தால் பாப்பாவோட முகத்தை கூட எதுக்கு வர்ற, எதுக்கு ஃபோன் பண்ணுற, சீலா 10 தடவை கொஸ்டின் கேட்குது. இப்போ சீலா பாரு 3 மாதம் இருந்துட்டு மாமியார் வீட்டுக்கு போயிடும். போய் நல்ல விதமாக இருக்கட்டும், மாமியாரையும் பார்க்கட்டும், இல்லைங்கிறது இல்லை. நாளைக்கு இதில் விற்றுட்டு எனக்கு வாழ்வா சாவார் எனக்கு என்ன இருக்குது? சொந்தக்காரர்கிட்ட போய் 5 கொடு 10 கொடுன்னு கேட்க முடியுமா? சொல்லுங்க. ஒரு மருமக வீட்டில் போய் இருக்க முடியுமா? எந்த மாமியாராச்சும் மருமக வீட்டில் சோறு தின்னு சொல்லுங்க பார்க்கலாம். சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டோட பண்பாடு அப்படிப்பா. பாப்பாவோட நான் வந்து ஒளிஞ்சு பின்னாடி வரேன், ஒரு தடவை நான் பார்த்துக்கிறேன் சார். அப்படின்னா அவங்க வாசப்படி கூட நான் போக மாட்டேன்.
எனக்கே சங்கட்டமாக இருக்குமா? அப்படி இல்லை, நம்ம டேரெக்டாகவே நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன். எதுக்கு ஒளிஞ்சு வர்றீங்க, போய் பார்க்கலாமே நீங்கள் தான்.
வேண்டாம் வர வேண்டாங்கிறாங்களேப்பா.
நான் வேணா ஷீலாட்டி சங்கட்டி நான் பேசிட்டுமா? அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்கிறாங்க.
ஒத்துக்கோமா.
நான் இப்போ போகிறேன்.
ஃபோன் 10 தடவை ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப், இந்த ஃபோனு சுவிட்ச் ஆஃப், அந்த ஃபோனு சுவிட்ச் ஆஃப், அந்த ஃபோனு சுவிட்ச் ஆஃப். எப்போ 32 அது ஏன் அப்படி பண்ணுறாங்க?
அது சுவிட்ச் ஆஃப் இல்லைம்மா, பிளாக். உங்களை பிளாக் அடிச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது எதுக்கு அப்படி பண்ணுறாங்க? விசுக்குன்னு நான் அன்னைக்கு அப்படி தான் கண்ணு அந்த இடத்துல தலை சுற்றி வந்து பாருங்க, கண்ணு காயம்.
ம். ஐயோ ஐயோ சொல்லுங்க.
என்னமோ ஆகிட்டு போகுது. ஒரு ஃபோன் எடுக்கக்கூடாதா? எடுக்கவே மாட்டோம். உயிரே சாகிற கண்டிஷனில் ஃபோன் எடுக்க மாட்டான். பேசுங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்,
இப்போ எதுக்கு சமைச்சிட்டு வர சாமி? சொல்லுங்க பார்க்கலாம். அது அது
கரெக்டு தான். உங்கள் தொழில் நாளை போனால் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு யாரையும் நம்பி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
நான் யாருக்கிட்டையும் கையேந்தக்கூடாதுன்னு ஒரு எனக்குள்ள ஒரு வைராக்கியம் சார்.
அம்மா மாதிரி எல்லாருமே இருக்க கற்றுக்கணுங்க உண்மையிலேயே. யார்கிட்டையும் 10 பைசா வாங்கக்கூடாது. நான் வந்து உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உழைச்சி தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க.
வாங்கக்கூடாது கண்டிப்பாக. ஆமாம், வேணும் கடை இப்போ கடை வாங்கல சாமி, இன்னைக்கு கடை, நாளைக்கு வந்து 10 பேர் வீட்டில் நிற்பாங்க.
இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி வீட்டில் கொண்டு நிற்கிது, எதுக்கு இன்னத்துல வராங்க? அந்த கொஸ்டினுக்கு நான் ஆளாகக்கூடாது. புரிஞ்சுதா செல்ல குட்டிங்களா? உங்களால் முடிஞ்சதே இல்லை. 10 பாத்திரம் கழுவுறது தப்பு கிடையாது, திருநாத்த தப்பு. கஷ்டப்பட்டு மேய்க்கிறது ஒன்றும் இல்லை. போய் பாருங்க எத்தனை நாள் குட்டி போட்டுருக்கணும். ஒரு 2 மாதம் பால் காசு கொடுக்கணும். இதில் விற்றா தான் சாமி சரி பண்ண முடியும். இந்த பாப்பாவுக்கு வந்து நான் நல்லாமே இது வந்து இந்த ஆடு கூட எனக்கு சொந்தம் இல்லைப்பா. ஒரு நாள் எனக்கு சொந்தம் இது இல்லைப்பா, பாப்பாவுக்கு தான் சொந்தம். அருணாவை எடுக்கணும், கொலுசு எடுக்கணும், குட்டி பாப்பாவுக்கு மோதிரம் எடுக்கணும். இது ஒரு பாட்டிங்கிற முதல்ல என்ன செஞ்சேன்னு சீலா கேட்கும். அதுக்கு இடம் வைக்கக்கூடாதுன்னு நான் இத்தனை கஷ்டப்பட்டு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சேன், ஆட்டம் முழுக்க விற்று. சரின்ட்டு ஆட்டம் முழுக்க விற்று அதை எடுத்தேன். அது கூட நான் கொண்டு போய் கொடுத்தா வேண்டான்றோம். யாருக்காச்சும் ரோட்டில் போகிறவங்களுக்காச்சும் தூக்கி வீசிடும். நான் கொடுத்தேன்னு சொல்ல வேண்டாம், நீங்கள் எடுத்ததாக கொண்டு போய் அதை கொடுத்துருங்க. நான் வாங்கின ட்ரெஸ்ஸு என் பாப்பாவுக்கு கொண்டு போய் சேர்த்தா போதும்.
என்னம்மா கேட்குறதே சங்கடமாக இருக்குது. ஷீலாவை சங்கர் அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்களா? அப்படிலாம் இல்லைம்மா.
ம்
அவங்க கோவம் போச்சுன்னா உங்களுக்கு கூட்டி போய் பைத்தியம் காட்ட போகிறாங்க. பைத்தியம் உங்கள் கையில் வச்சு நீங்கள் தான் கொஞ்சம் போகிறீங்க.
இல்லை, எத்தனை நாள் ஆச்சுமா? ஒன்று 15 நாள் ஆச்சா? சொல்லுங்க பார்க்கலாம்.
11 நாள் 12 நாள் பக்கம் ஆயிடுச்சு. சரி, அம்மாவே வந்த கையோட பார்த்துட்டு போகலாம் அப்படின்னா அம்மா வந்து அவங்களோட கஷ்டங்களை நம்மகிட்ட சொல்லி போடும்போது அது நமக்கு இன்னும் கஷ்டத்தை கொடுக்குது. ஷீலாவை சங்கர் கிட்ட சேர்த்துக்க மாட்டாங்க, குழந்தைய கூட என் கண்ணில் கூட காட்டலை, என் பேத்தி பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி யாரா சரி செல்லக்குட்டிகளா இந்த மாதிரி யாராவது இருந்தால் தயவு செஞ்சு நீங்களும் இந்த மாதிரி சீலை எடுத்து முடிவு எடுக்காதீங்க.
நான் அவங்ககிட்ட பேசுகிறேம்மா, நீங்கள் வந்து பாருங்கள், நைட்டே வாங்க.
ஏன்னா அவங்க ஒவ்வொரு தாய் மாதிரி இருப்பாங்க. ஏன்னா எத்தனையோ பேர் பாட்டி இல்லாமல் தவிக்கிறாங்க, அம்மா இல்லையே பார்க்கலன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் உடனே போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். ஆனால் மனசில் வேதனை பட்டுச்சுன்னா அது வந்து கழுவுறது ரொம்ப கஷ்டம். எனக்குள்ள மனசு வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும், ஏசப்பாவுக்கு மட்டும் தெரியும். யாருக்கிட்டையும் நான் சொல்லவும் மாட்டேன், காட்டிக்கவும் மாட்டேன். என்னால் முடிஞ்சாத கண்டிஷனுங்க நெல்லைக்கு ஃபோன் பண்ணுவேன், அது எடுக்கல அதையும் தூக்கி போட்டுருவேன். நான் ஒரு டைம் ரெண்டு டைம் பண்ணி பார்ப்பேன், எடுக்கலையே விட்டுருவேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பாருங்கள், அந்த குழந்தைக்காக ஏங்குறவங்க உண்டு. சீலாவும் இந்த வயசுல தான் நான் இந்த மாதிரி தான் எடுத்தேன். ஏன்னா இதோட மோசமான காரணம் சுடுகாட்டில் தான் அந்த புள்ள வளர்ந்தது. நல்லா வீடியோ யார் யார் பார்க்குறீங்களோ அதெல்லாம் படட்டும். ஒரு பக்கம் போன மாதிரி ஒரு பக்கம் வந்து அந்த பக்கம் நைட்டு 5 மணிக்கே நான் போயிடுவேன் அந்த பிள்ளையை வளர்த்துறதுக்கு. ஒரு ஹாஸ்டல் ரெண்டு ஹாஸ்டலில் இப்போ எலி தூக்கி அப்படி போட்டாச்சு. சொல்லுங்க பார்க்கலாம். அது குற்றம் நெஞ்சுதான் குரு குருங்கம்மா. அந்த மாதிரி ஆடை வித்துல சீலனால வாங்கி கொடுக்க முடியாது, போன பொருள் கிடைக்காது. அதனால தான் நான் கஷ்டப்பட்டாவது நான் செஞ்சும் தொழிலே தெய்வம்னு நான் கையேந்திட்டு இருக்கேன். இது மாதிரி தலகாணி பலூனுன்ட்டு இந்த மாதிரி எந்த பொண்ணுங்களுக்கு இது ஒரு தடவை சொல்கிறேன், என்ற மகள் மட்டும் நீங்கள் வாசிக்காதீங்க. எத்தனையோ பேர் மாசமாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாழ்த்துங்க. அந்த குழந்தை இங்கே வச்சு இங்கே பாக்ஸில் வச்சு எத்தனை கஷ்டப்பட்டுச்சுன்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தலகாணி பலூனு இதெல்லாம் யாரையும் பார்த்து எந்த மாசமாக இருக்கிறவங்களும் தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன், சரியா? அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. இந்த மாதம் தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க நீ சொல்லுங்க. எத்தனையோ கோபமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இது வந்து வீடியோவில் தான், தம்பி வீடியோவில் தான் வந்து போடணுன்னு தம்பிக்கிட்ட தான் சொல்லணுன்னு இருக்கிறேன். இந்த மாதிரி யாரையும் சீலாமா இருக்கிறவங்க பேசிடாதீங்க. அது நீங்கள் சொன்ன போய் தான் அந்த புள்ள ஒரு வாரமாக தண்ணி குடிக்காம நெல்லை கூட சண்டை போட்டு அந்த குழந்தைக்கு அந்த தண்ணி இல்லாமல் எத்தனை கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா? நீங்கள் சொல்லி
நான் கேள்வி கேட்டு விட்டேம்மா, தப்பாக பேசுகிறவங்கள கேள்வி கேட்டு விட்டேன், ஒரு வீடியோவில் கேட்டு விட்டேன்.
சொல்லுங்க அண்ணா.
யாராவது வந்து குழந்தைக்கு போய் பொய் சொல்லுவாங்களா பொம்மையே இருக்குதுன்ட்டு?
சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், பொம்மையை சொல்லாதீங்க. இங்கே ரொம்ப பேர் சொல்லிக்கிறீங்க தலகாணி பலூனு தலகாணி பலூனு. ஒரு டைம் மறைக்கலாம், ரெண்டு டைம்ல 7வது மாசம்லாம் மறக்கவே முடியாது, சரியா?
கண்டிப்பாக.
சொல்கிறவங்களுக்கு யார் யார் மாசமாக இருக்கிறாங்களோ இது உங்களுக்கு ஒரு பண்பாடாக இருக்கட்டும். குழந்தையோட விளையாடாதீங்க, விளையாடாதீங்க, விளையாடாதீங்க. கோர்ட்டில் சொல்கிற உங்களுக்கு 3 டைம் சொல்லியிருக்கிறேன், சரியா? பாருங்க செல்லக்குட்டிகளை, பெரிய வீச வச்ச மட்டும் நான் பயந்துக்க மாட்டேன். சீலாவோடைய குழந்தைய திட்டுறேன், அவனை திட்டுறதுக்கு நீ யாருடா வெங்காயம்? ஏன்னா தரதல உனக்கு அறிவு இருக்கிற அறிவு கட்ட முண்டோ செருப்பு காட்டி ஒன்று அடிச்சு போட மாட்டேன். என்ன எந்த குழந்தை மேலே விளையாண்டால இது பொய்யுங்கிற நிஜமுங்கிற பொண்ணுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குங்கிற அவன் வீச வச்சிருக்கிற சாமி ஏழைங்கிறான், இப்படி காட்டுற கைய.
யாரும்மா அவன் எப்படி இருப்பான்? ஓ ஓ
நானே வீடியோல பார்த்தேன். ஏன்டா வெங்காயம் என்ன ஏழைகளை கண்ட உனக்கு எள்ளுண்டையாடா உனக்கு அறிவு இல்லை, நீயும் தானே 2 பேத்து வச்சுக்கிற.
உன் பேர் எனக்கு தெரியும், உன் பேரை சொன்னாலே கிழிச்சிருவாங்க. அதனால ஒரு பேர் சொல்லாமல் நான் இருக்கிறேன். சாமி எனக்காக நீங்கள் ஒன்று செய்யணும்.
சொல்லுங்கம்மா.
இந்த இப்போ ஏன் ஷீலா கிட்ட பேசி குழந்தைய ஒரே டைம் பார்த்துக்கிறேன் சாமி. கண்ணில் சரியா சரியா?
சங்கடமாக இருக்குமா? போகலாமா? போகலாம். நான் சங்கருக்கு ஃபோன் பண்ணட்டுமா? சரி, கவலைப்படாதீங்க.
நீங்களும் ஒரு சின்ன பையன் தான். எனக்குன்னா அம்மா பையன் இல்லைன்னு நெல்லையை மட்டும்தான் நினச்சேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என் குழந்தை செல்லக்குட்டியாக பார்க்கணும், என் பேத்தியை பார்க்கணும் நான்.
நான் இப்போ கையோட கூப்பிட்டு போகிறேன். இல்லை நான் டேரெக்டாக போய் பேசிவிட்டு ஏன் அப்படி பண்ணுறீங்க, அம்மா போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வரேன்.
ஆ ஆ சரி சாமி,
இல்லைன்னா நைட்டு வந்து நான் உங்களை என் கார்லேயே கூட்டிகிட்டு போகிறேன். நான் பிள்ளை இன்றைக்கினா நீங்கள் பார்த்துடலாம்.
ஆ சரி சாமி. ஆ பார்க்கணும் சாமி, கண்டிப்பாக நான் பார்க்கணும்.
சரியாம்மா? சரி,
நான் வாழ்கிறதே ஷீலாவுக்காக தான். செல்லங்களா, யார் இந்த வீடியோ பார்த்தாலும் தம்பிக்கு வந்து சப்பர் பட்டன் கீழே பின் பண்ணி வச்சுருக்குறோம், அதுக்கு வந்து அமுத்திடுங்க. நெல்லை தம்பி வந்து 2 நாளில் வர வச்சு 5 நாளும் ஆச்சு, 4 நாளும் ஆச்சு வரல. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து சேலத்துலேருந்து என்னை பார்க்க வந்துக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக நினைக்காதீங்க. நான் கூட காரெல்லாம் வந்தால் சில பேர்த்துக்கு கண்ணு தெரியாது. அது ஒன்றும் உண்மைதான். ஒரு வண்டியில் போனால் 10 ரூபா ஜாஸ்தியாக வச்சா கண்ணே தெரியாது. தம்பி சேலத்துலேருந்து சீலா குழந்தையும் பார்த்துட்டு பாருங்க என்னையும் பார்க்க வந்துக்கிறாங்க. srivasanth ruthika தெரியுமா? srivasanth ruthika பாப்பாவுக்கு சப்பர் பட்டன் அமுத்திடுங்க. குடுகுடுன்னு போய் புடுபுடுன்னு அமுத்திடுங்க. சரியா? என் செல்லக்குட்டிக்காக அமுத்திடுங்க.
சரி, நன்றி நன்றி நன்றி.
சரியா செல்லுங்களா?
வரமா. நான் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். ஷீலா வந்து எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு? தங்கக்குட்டி தங்கமயிலே இந்தாங்கப்பா, இந்தாங்க மாமா வாங்கிட்டு வந்தேன். சரிங்களா? நான் நெக்ஸ்ட்டு ruthikaவை கூட்டிகிட்டு வரேன், அக்காவை கூட்டிகிட்டு வரேன்.
பாருங்களேன் எவ்வளவு அழகா கை வந்து அதை வச்சிருக்குன்னு.
<laughs> இதா அழகுட்டி
உங்க வாய்ஸ் எல்லாம் கேக்கும் ப்ரோ. ஆமா பாருங்க, சொந்தக்காரெல்லாம் வேஸ்ட். இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்களேன்.
ஓடியான்ட்டு. அதே மாதிரி கை கால் அசைக்குதே, செல்லு எதை போட்டுருக்கீங்களா, ரிமோட்டான்னு கேட்காதீங்க. கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு. ஏதோ பேட்டரி கேட்டரி போட்டு இதை பொம்மையை வச்சிருக்கீங்களா கேட்டாலும் கேட்பாங்க. கை பாப்பாவோட கை பாருங்க, பிஞ்சு கை, அழகான குழந்தையோட கை. அதே மாதிரி ஃபேஸை காட்டக்கூடாது, சரிங்களா?
36 வயசுல வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுக்கிறது வந்து ஒவ்வொரு தாய்க்கும் இது தெரியும்ல, எவ்வளவு வலி வேதனையோட நாங்க வந்து ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போய், கூட அம்மா கூட எனக்கு இல்லைங்க, ஒரு பொண்ணு கூட இருந்து பார்த்து என்னை பாத்ரூம் கூட்டிட்டு போய் எல்லா வேலையும் எனக்கு அந்த பொண்ணு பண்ணி கொடுத்துச்சு. என் மனசு வந்து நோகடிச்சு எனக்கு
யார் நல்லா இருந்தால் யாருக்குங்க பிடிக்குது? எதையாவது ஒன்று பேசி நம்மளை நோகடிச்சு எல்லாம் பொறாம பொறாம தாங்க மனுஷனை அழிக்குது. ஒரு பெத்த தாயோட கண்ணீருக்கு ஆளாகாதீங்கன்னு அவ்வளோதான் சொல்லுவேன்.
போட்டி இருக்கலாம்.